வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதிவு மிக முக்கியமானது இந்த கோமாதா வந்து பார்த்தீங்கன்னா உச்சி முதல் பாத மாதிரி எல்லாமே வந்து எப்படி பணமாக்குமோ அதே மாதிரி தான் அவங்க எதுவாக அதுவாக ஆவார்கள் ஏன்னா அந்த சங்கோட ஸ்பெஷல் அந்த மாதிரி எல்லா வகையான வசிய சக்திகளும் இதை வைத்து எப்படி வியாபாரத்தையும் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பையும் பண வரவையும் அதிகரிக்க செய்யலாம் ரொட்டேஷனில் வர வைக்கலாம் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்க கோமதி சக்கரம் கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக அவர் ஃபார்மெட் வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதின முக்கியமானது இந்த பரிகாரமும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நிறைய பேர் கேட்டிருக்கீங்க பணம் என்ற ஒரு பிரச்சனை இருந்துச்சுனாக்கா பார்த்தீங்கன்னா மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது மனசு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்னா ஜாதக ஜோசத்தில் எதையாவது ஒன்று வந்து குளறுபடி இருக்குது ஏதாவது வீட்டில் சந்தோஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா மன கஷ்டம் பண கஷ்டம் ஜாதக தோஷம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் இது நஷ்டம் நிறையாவே இருக்கும் சில பேருக்கு இருக்கும் ஆனால் நஷ்டம் இருந்துகிட்டே இருக்கும் ரொட்டேஷன் பண்ணி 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 இருக்கிற கையிருப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா காணாமல் போயிருக்கும் ஸோ இதில் தான் வந்து சுழற்சி முறையில் பார்த்தீங்கனாக்கா அந்த லைஃப் சைக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு தடவைக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும் ஒரு இடத்துல மைனஸாக இருக்கும் ஒரு ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ் மைனஸ் இதுதான் லைஃப் அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கையில் ஜா கரெக்டாக சொல்லியிருப்பாங்க ஒரு மேடு ஒரு பள்ளம் ஒரு மேடு ஒரு பள்ளம் அப்படியே போயிட்டே இருக்கும் ஸோ வாழ்க்கை எல்லாருக்குமே அது யாராக இருந்தாலும் அந்த மேடு பள்ளத்தை சந்தித்ததே ஆகணும் ஆனால் நமக்கு ஒரு பவுன்சர் தேவை இல்லையா ஒரு முக்கியமான ஒரு விஷயத்த நம்ம வந்தாக்க வா நான் இருக்கேன்னு கை தூக்கி விடுவாங்களே அதான் பரிகாரங்கள் எல்லாமே சோ சித்தர்களை பட்டண்டு பற்றி கொள்ள வேண்டும் சித்தர்கள் சொன்ன சில வார்த்தைகளையும் சில செய்கைகளையும் நம்ம கையாண்டாலே போதுமான ஒரு விஷயம்தான் சோ இந்த மூணுமே பாத்தீங்கன்னா ஒரு மனுஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒண்ணு ஒன்னோட ரிலேட்டட் இருக்கும் பணம் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா மன கஷ்டம் இருக்கும் பணம் எல்லாம் ரெண்டு இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா ஜாதகத்து தோஷம் இருக்கும் உடல் ரீதியாக பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கும் சரி உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்காக்கா அவங்களுடைய டோட்டல்வே பார்த்தீங்கன்னா வீடு வாசல் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் இறக்குற மாதிரி இருக்கும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா அது பிளட்ஜிங்கில் இருக்கும் அசட் இருக்கும் சொத்து இருக்கும் நகை இருக்கும் பணம் இருக்கும் ஆனால் எடுக்க முடியாது அசையாக சொத்தாக இருக்கும் ஸோ ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா க பார்த்திங்கன்னா ஜாம் ஆகி கிளம்பாகி அவங்க கப் மாதிரி மாட்டிகிட்டு இருப்பாங்க ஸோ அதே இடியாப்ப சிக்கல்னு நம்ம சொல்லுவாங்க ஸோ இடியாப்ப சிக்கலில் நம்ம சிக்கல் எடுத்துகிட்டு இருந்தோம்னா வயசும் நம்மளுடைய ஆயிலும் போகி போ போயிடும் ஸோ அப்போ என்ன பண்ணியிருக்காங்க அதுக்கு தான் ஒரு முக்கியமான ஒரு மனிதனுக்கு அவங்களுடைய ஸ்டார் அதாவது அவங்களோட ராசி அவங்களுடைய தின ராசி அதாவது அவங்களுடைய உயிர் புள்ளி த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வகையான ராசி இருக்கும் சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏஜில் ஓப்பன் ஆகும் சில பேர் க்ளோஸ் ஆகிடும் இதெல்லாம் நம்ம போகிற இடத்தை பொறுத்திருக்கு சந்திக்கிற மனிதர்களை பொறுத்திருக்கு ஸோ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு நம்ம அவங்க நல்லா இருக்கங்களா கெட்டவங்களா இது நல்ல இடமா கெட்ட இடமா நம்ம செய்கிற விஷயங்கள் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிகிட்டே இருந்தோம்னு கேட்டிங்கன்னா நம்ம என் வாழ்க்கையில் வாழ முடியாது யாரையும் சந்திக்க முடியாது பிஸ்னஸ் பண்ண முடியாது ஸோ மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம் அதுக்கு நம்ம ப்ரொடெக்ட் பண்ணிவிட்டு நம்மளுடைய சக்கரங்களை நம்ம ஸ்டார் பாயிண்ட் அப்படின்னு இல்லையா அது கரெக்டாக இரு குருவம் குத்தி நிற்க லகடத்தில் நிறுத்தி நிற்க அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இதுக்கெல்லாம் பெரிய பெரிய மெடிடேஷன்ஸ்லாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க ஸோ இந்த காலகட்டங்களில் அவசரமாக போயிட்டு இருக்கிறதுனால நம்ம மெடிடேஷன்ஸ்லாம் பண்ணுறதுலாம் அவ்வளோ சாத்திய குறைகள் இல்லை அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க போர்டு மெத்தட் கோமதி சக்கரம் அப்படிங்கிறது கோமதி அப்படின்னு கேட்டிங்கன்னா மதி என்றால் மூளை ஸோ கோ என்பது பார்த்தீங்கன்னாக்கா கோனா நம்ம அந்த இங்கிலீஷ் வார்த்தையை எப்படி டோட்டல் தச்சு முதல் பாத மறைய இருந்தது கோ அப்படின்னா தான் கோ மாதான்னு சொல்லுவாங்க இந்த கோமாதா வந்து பார்த்தீங்கன்னா உச்சி முதல் பாத மாதிரி எல்லாமே வந்து எப்படி பணமாக்குமோ அதே மாதிரி தான் நம்மளுடைய எல்லா ஐஸ்வரியங்களையும் கோ என்ற ஐஸ்வரியம் லட்சுமி கட்சியம் எல்லாம் சொன்னீங்கன்னா அதுக்கெல்லாம் கோமாதா கோ அந்த கோ அப்படின்னு சொல்ற விஷயம் அப்படின்னா தான் கோமதி சக்கரம் நம்மளுடைய சக்கரங்களை இயக்கக்கூடிய கோதுமை சக்கரம் இயற்கையாகவே கல்ல கிடைக்கக்கூடிய ஒரு சுழற்சி நார்மலாவே பாத்தீங்கன்னாக்கா அந்த இன்ட்யூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு புள்ளியில் ஆரம்பிச்சு ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் அவ்வளோ தான் இனிமேல் நோங்கி இருக்கும் இது இயற்கையாகவே அந்த சங்குல உண்டு சங்குன்னா அது வந்து ஒரு செப்பிஸ்ட் மெத்தட் கோமதி சக்கரம்னா எல்லாத்துக்குமே தெரியும் நாட்டு மந்த கிடைக்கிது கிடைக்குது ஸோ இதெல்லாம் நம்ம வந்து சைஸ் வாயில் கிடைக்கிது எந்த சைஸ் வேணாலும் யூஸ் பண்ணலாம் ஸோ அந்த கோமதி சக்கரத்தை ரெண்டு இதாக யூஸ் பண்ணலாம் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னாக்க நம்ம படுக்கும்போது அந்த சக்கரத்தை நம்ம மேலே வச்சுக்கலாம் நிறைய பேர் நான் குழந்தைங்களுக்கும் நிறைய இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன் கோமதி சக்கரத்தை அவங்க படுக்க போகும்போது நெத்தியில் வந்து வச்சு விடுங்க சைஸ்லாம் முக்கியம் கிடையாது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது ஸோ அதை சைஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த சக்கரம் இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா அவங்க நெத்தியில் ஒட்டி வச்சு படுக்க வச்சிடணும் ஸோ டென் டு ஃபிஃப்டின் மினிட்ஸ் அவங்க படுக்க வச்சுன்னு கேட்டிங்கன்னா இங்கே சக்கரங்கள் இயக்கப்பட்டு அவங்க எதுவாக நினைக்கிறார்களோ அதுவாகவார்கள் ஏன்னா அந்த சக்கு சங்கோட ஸ்பெஷல் அந்த மாதிரி அந்த சிப்பியோட ஸ்பெஷல் அந்த மாதிரி கோமதி சக்கரம்னால் இன்றைக்கி எல்லாத்துக்குமே தெரியுது எல்லா கடையிலையுமே கிடைக்குது ஓகேங்களா ஸோ கோமதி சக்கரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சில பேர் சில பேருக்கு தெரியாதவங்களுக்கு நான் காட்டுறேன் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு பார்த்திங்கன்னா சுழற்சி முறை இருக்கும் ஒரு புள்ளியில் ஆரம்பித்து இது இருக்கும் சில பேர் மோதிரமா போட்டிருப்பாங்க சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து டாலராக போட்டிருப்பாங்க இதை ஒரு ஸ்டார் முறையில் எப்படி பயன்படுத்தலாம் ஓங்காரத்தில் எப்படி அடைக்கலாம் ஸ்டார் அப்படின்னு ரெண்டு பிரமிட் சேர்ந்தாதான் தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார் அதுக்குள்ளே ஓங்காரம் அடித்து ஒவ்வொரு மூலையில முக்கி முக்தி நிற்க இடம்னு சொல்லுவாங்க ஸோ அந்த இடத்துல இந்த சக்கரத்தை வச்சு எப்படி வழிபடலாம் அதில் விளக்கேற்ற முறை ஒன்று இருக்கு இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இந்த இது வந்து அவ அதிக வசிய சக்தி உள்ளது எடுத்து என்ன பண்ணுறோம் நைட்டு நல்ல எல்லாரும் நீங்கள் ஐட்டியில் வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும் அடுத்தடுத்த முயற்சியில் இருக்கிறவங்களாம் இந்த கோமதி சக்கரத்தை ஜஸ்ட் அவங்க நெத்தியில் வச்சு அப்படி படுத்தா இருந்தாலே போதும் எல்லா வகையான வசிய சக்திகளும் ரெண்டு காரிய சக்திகளும் இந்த சுழற்சி முறை வந்து சுற்ற ஆரம்பிக்கும் அப்படியே அழகாக எனர்ஜியில் அப்போது நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு வேறு எந்த சிந்தனையும் இல்லாமல் நீங்கள் சும்மா படுத்திருந்தாலே போதும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் இருந்தாலே போதும் இல்ல அஞ்சு நிமிஷம் போதும் குழந்தைங்களுக்குலாம் மூன்று நாலு நிமிஷம் பண்ணால் ஹை மெமரி ஸோ அந்த கோமதி சக்கரம் சின்னதுலேருந்து பெரிய சைஸ் ஒரு ரூபா சைஸ் கண்குலேருந்து ரெண்டு ரூபா சைஸ் வரைக்கும் பெருசாக இருக்குது ஸோ இது பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் நம்ம படுக்கிறோம் எல்லா வேலையும் முடிச்சுட்டு தூங்க போகிறோம்ப்பா அப்படிங்கும்போது நம்ம இந்த சக்கரத்தை சும்மா அப்படி ஒட்டி வச்சாலே போதும் நேற்று சும்மா வச்சாலே போதும் வரைக்கும் பேஸ்ட்லாம் போடுறவ நல்லா ஃப்ளாட்டாக படுத்துக்கிட்டு குழந்தைங்க நல்ல டல் ஸ்டூடெண்ட்ஸில் பேர் இருப்பாங்க சில வேடத்தனமாக இருப்பாங்க சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஹைப்பராக இருப்பாங்க ஸோ அப்படி வைக்கும்போது அவங்களுக்கு வந்து நல்லா தூங்கும்போது சில பேர் இதெல்லாம் வச்சிக்க மாட்டேன்னு சொல்லுவோம்னா தூங்கும் போது வச்சு விட்டீங்கனாலே போதும் அழகாக அவங்க தூங்கிடுவாங்க ஸோ ஃபைவ் மினிட்ஸ் அதே மாதிரி நம்ம பெரியவங்க யாராக இருந்தாலும் வச்சுட்டோம்னா அவங்களுடைய எண்ணம் ஈடேறும் அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சக்தி தான் இந்த கோமதி சக்கரம் ஸோ அதனால் இன்றைக்கி வந்து இது வந்து நார்மலாகவே கிடைக்கிதுன்னு ரொம்ப அழைய வேண்டிய அவசியம் கிடையாது இதை வைத்து எப்படி வியாபாரத்தையும் நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய செல்வ செழிப்பையும் பண வரவையும் அதிகரிக்க செய்யலாம் ரொட்டேஷனில் வர வைக்கலாம் அதுதான் நம்ம பார்க்க போகிறோம் இது வந்து ஒரு சின்ன செயல்முறையாக நான் வந்து உங்களுக்கு வரைஞ்சே காட்டுறேன் இதுக்கு நீங்கள் சார்ட்லேயே போட்டுக்கலாம் இல்லைனா ஒரு போர்டு படுத்தலாம் அப்படின்ற ஒரு போர்டு இருக்குது அந்த மாதிரி நீங்கள் செஞ்சும் வைக்கலாம் ஒரு ஃப்ரேம் நாலு பக்கமும் ஒரு ஃப்ரேம் பண்ணிக்கோங்க ஒரு கார்ட் போர்டில் இந்த ஃப்ரேம் செய்கிறவங்கள்டெல்லாம் கேட்டிங்கனாலே ஒரு எம்டியாக கொடுப்பாங்க அதில் உள்ள வந்து நீங்கள் வந்து ஒரு பென்சிலில் அந்த ஸ்டார் வரைஞ்சி அந்த என்ன நான் சொல்கிறக்கு முன்னாடி நான் வரையிற மாதிரியே வரைஞ்சி அதில் நடுவில் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றுங்க நான் அந்த ஸ்டார் சொல்லுவாங்க இல்லையா அந்த அருகோணம் வரும் ஆக்சுவலி இந்த ரெண்டு ஸ்டார் இப்படி போட்டிங்கன்னா அந்த அருகோணத்தில் ஒவ்வொரு கோமதி சக்கரத்தை வச்சு நடுவில் ஓங்காரத்தை ஓம் போட்டு அதில் விளக்கேற்றி நம்மளுடைய என்ன ஆசைப்படுகிறோமோ அதை நாம் அதுக்குள்ள சொன்னாலே போதும் இல்லை நினைத்தாலே போதும் நம்ம பூஜாரம்கு கீழே நீங்கள் அதை வந்து செஞ்சு வச்சுட்டு வெள்ளிக்கிழமிலேயே நம்ம செஞ்சால் போதும் மற்ற நேரத்தில் செய்யணும் அவசியம் கிடையாது அந்த போர்டை நம்ம கீழே வெள்ளிக்கிழமை வச்சுக்கோங்க அதுக்கு ஏற்றுங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை சரணாகதியுடன் நம்பிக்கையுடன் நம்ம அந்த விளக்கை பார்த்து நம்ம நாளே போதுமான விஷயம் இந்த கோமதி சக்கரத்தோட எனர்ஜி பார்த்தீங்கன்னா கேலக்சிக்கு சுற்ற ஆரம்பிக்கும் நம்ம ஆறு வச்சுருப்போம் ஆறு கோணத்தில் ஸோ ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் வரும் கரெக்டாக சின்ன ப்ராசஸ் தான் நான் எப்படிங்கிறத உங்களுக்கு நான் செஞ்சு காட்டுறேன் அதை மாதிரி செய்யுங்க ரொம்ப சிம்பிளான ஒரு இதுதான் இது மாதிரி ஃப்ரேம் கடையில் கேட்டிங்கனாக்கா எம்டியாகவே போட்டு கொடுப்பாங்க சார்ட்டில் கூட போடலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை இதை நீங்கள் வந்து காப்பர் ஷீட்டில் பெருசாக இருக்குன்னா கூட போடலாம் நம்ம டயக்ராம் தான் முக்கியம் இந்த இப்போ நமக்கு தேவையான ஆறு இதை எடுத்து வச்சுருக்கேன் அவ்வளோதான் இது அழகாக நீங்கள் போட்டுக்கணும் உங்களுக்கு புரியிற மாதிரி போட்டிருக்கேன் நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எந்த ஒரு அருகோணமாக இருந்தாலும் ஓங்காரம் ரொம்ப ரொம்ப முக்கியம் ஸோ அப்போ என்ன பண்ணுறீங்கனாக்கா கோம் போட்டுக்கணும் ஓகேங்களா இப்போது நம்ம என்ன பண்ணுறோம் இந்த கோமதி சங்கரம் எந்த டைரக்ஷன்கள்லாம் முக்கியம் கிடையாது நீங்கள் அந்த இடத்துல ஒரு சின்ன பேஸ்ட் மாதிரி ஓட்டுக்கலாம் அந்த கார்ட்போர்டில் ஃப்ரேம் இருக்கணுமா வேணாமாங்கிறதுலாம் உங்களுடைய தனிப்பட்ட விஷயம் கார்ட்போர்ட்லேயே போட்டுக்கலாம் பேப்பரில் போட்டுக்கலாம் காப்பர் ஷீட்டில் போட்டுக்கலாம் ஆக இந்த டயக்ராம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இது சுழற்சி எந்த முக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எந்த இதுவும் கணக்காது ஏன்னா இது த்ரீ சிக்ஸ்டி டிகிரியில் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால இருக்கும் ஸோ அதனால் அழகாக நம்ம இந்த கோமுதி சக்கரத்தை ஒட்டி வச்சுருங்க அதாவது செழுக்கால்லேயோ எப்படி வேணாலும் நீங்கள் ஒட்டிடலாம் அவ்வளோதான் இது ரொம்ப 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 ஒரு முக்கியமான ஒரு விஷயம் அதுக்கப்புறம் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணும் இல்லையா அதனால தான் வசி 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 அப்புறம் இங்கே ஒரு வசி இப்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா நீங்கள் டெய்லி இந்த உங்களோடய பூஜை ரூம் இதாக இருக்குனாக்கா இந்த இடத்துல ஒரு விளக்கு மேலப்பரில் எப்பொழுதுமே நீங்கள் பூஜை ரூமில் உட்காந்துட்டு இதுக்கு ஆப்போசிட்டில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் இந்த விளக்கை பார்த்து வேண்டுனாலே போதுமான விஷயம் ஏன்னா விளக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம துன்பத்தையே விளக்கி விடும் அதே மாதிரி நம்மளுடைய விளக்குக்கும் நம்மளுடைய ஆன்மம் உடம்புல இருக்கக்கூடிய விளக்குக்கும் ரெண்டுக்கும் இணையான ஒரு சத்துக்குணும் இங்கே ஒரு விளக்கெரியதுன்னா இங்கே தான் ரெண்டுக்கும் இணையான ஒரு எனர்ஜி ஒன்று இருக்கும் அதுதான் நம்மளுடைய எண்ணெய் ஊட்டத்திற்கு வண்ணத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் ஸோ அப்போது இந்த கோமதி சக்கரம் சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கா என்ன சைஸில் வேணாலும் வைக்கலாம் அதனால் இது எனக்கு இது வந்து ஒரு அடிக்கு ஒரு அடி நான் வந்து கார்ட்போர்டில் உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிருக்கேன் இது கார்ட்போர்டு நீங்கள் ஒயிட் ஷீட்டில் கூட போட்டுக்கலாம் இப்போ என்ன இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கனாக்கா உங்களுக்கு இந்த சக்கரங்க தான் வேலை செய்யும் இங்கே ஹீட் எனர்ஜி கொடுக்கும் பொழுது இந்த இருக்கக்கூடிய இந்த சக்கரம் இந்த எக்ஸ்ட்ரீம் பவர் பாயிண்ட் அதோட எனர்ஜி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய அந்த எனர்ஜி மேலே இருக்கும் கேலக்ஸிக்கு போகும் அப்படியே சுற்றி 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 மேலே போகும் அப்போ விளக்கு இருக்குது பார்த்தீங்களா அதுதான் ஹீட் எனர்ஜி கொடுத்து உங்களுக்கு தாமரை பூ மாதிரி டிஸாண்டர் மாதிரி இருக்கும் அந்த நேரத்தில் நீங்கள் அதுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சான்டிங் பண்ணிங்கன்னா ஓங்குற ஓங்கார்த்தின்னு சொல்லலாம் உங்களுக்கு பிடிச்சமான விநாயகர் மந்திரம் சொல்லலாம் சொல்லிவிட்டு உங்களுக்கு என்ன தேவை பணம் பற்றாக்குறை இருக்கா வேலை கிடைக்கணுமா திருமணம் நடக்கணுமா எல்லாத்துக்குமே எது வேணாலும் சரி இது அனைத்திற்கும் பொருந்தும் எல்லாருமே யார் வேணாலும் செய்யலாம் ஓங்காரங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மனசோடு நம்ம உயிரோடு நம்மளோட எல்லாத்துக்கும் கடந்துகிட்டு இருக்க ஒரு விஷயம் நம்ம ரொம்ப சிம்பிள் இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கடையில் கொடுத்து ஒருமே போர்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இதுமாதிரி நீங்களே கையிலே வரைஞ்சிக்கலாம் இல்லை காப்பர் ஷீட் உள்ளே வச்சுட்டு காப்பர் ஷீட்டில் நீங்களே ட்ரா பண்ணி கூட இதை அழகாக செட் பண்ணி வச்சிடலாம் இதுமாரி மேலே ஃப்ரேம் போட்டு கூட வச்சிடலாம் கிளாஸாக போடணும் வேறு அகலிக்கெலாம் போடக்கூடாது எம்டியாக வச்சிங்கன்னா தி பெஸ்ட்டு ஓகேங்களா அது எவ்வளோ வெளிலாம் அழுக்க ஆகிடும்னு வச்சிங்கன்னா போடலாம் க்ளாஸுக்கு அந்த ஒளி உழுவு இருக்குது எனக்கு தெரிஞ்சு கிளாஸ் இல்லாமல் இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது இதை நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நீங்கள் சொன்னாலே போதும் காலைல குளிச்சுட்டு உங்களுடைய எண்ணத்தை சொன்னாலே போதும் மற்ற நேரத்தில் சொல்லலாமா வேண்டாம் மற்ற நேரத்தில் சொல்லலாம் வெள்ளிக்கிழமை ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் சரிங்களா அதான் வெள்ளி சல்லியை அள்ளித்தரும் உங்களுடைய ஆன்மாக்குள் ஊடுருவி வேலை செய்யக்கூடிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை சொல்லணும் அதான் வெள்ளிக்கிழமை புனிதமான நாள் என்ன அந்த காலத்துல வச்சுருக்காங்க ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது ரொம்ப சிம்பிள் ரொம்ப பெரிய செலவுலாம் உங்களுக்கு கிடையாது உங்கள் இது முடிச்சிட்டிங்களா ப்ரேஸ் முடிச்சுட்டு இது பத்திரமா அப்படியே வச்சுட்டாங்க சரி இல்லை என்ன பத்திரமா சில பேருக்குலாம் வீட்டில் இடம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க எடுத்து இந்த மேலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ம ஃபோட்டோ ஃப்ரேம் மாற்ற மாதிரி வச்சுக்கோங்க சவுத்தில் மாட்டி வச்சுக்கோங்க எங்கே வேணாலும் இதை மாற்றலாம் நம்ம இது மாதிரி ப்ரே பண்ணும்போது கீழே வச்சு நம்ம இது மாதிரி கீழே வந்து மேல் நோக்கி எறியும் இல்லையா அந்த விளக்கு அதை மட்டும் எடுத்துக்கலாம் இல்லை அது கிடைக்கலன்னா நார்மல் விளக்கும் எடுத்துக்கோங்க இந்த ஓங்காரத்துக்கு மேலே வச்சுட்டு நீங்கள் விளக்கோடு பேசுங்கள் மன இல்லைன்னா மௌனமாக பேசுங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும் மிகப்பெரிய நல்ல ரிசல்ட் கிடைக்கும் வீட்டிற்கு வாஸ்து தோஷம் நீங்கும் பண தோஷம் நீங்கும் ஜாதக தோஷம் நீங்கும் ஸோ நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சக்கரங்களை இயக்க கோமதி சக்கரம் கண்டிப்பாக ரொம்ப ஈஸியாக ஒரு ஃபார்மெட் அதனால் இது செய்து நலம்பருங்கள் நல்ல விஷயத்த மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள்